ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தாலும் ராகவ் அபிகிட்ட ரொம்ப அன்பாகவும் பாசமாக நடந்துக்கிட்டது பார்க்க ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. முரளி நல்லா வசமாக சிக்கியிருந்தாலும் ராகவ் எதுவும் பண்ணாமல் இருந்தது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அஞ்சலிக்கு பாப்பா பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னா அபிகிட்ட தர்மா அண்ணன் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பண்ணவே இல்லை. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரோமோ இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்லேயே காட்டியிருந்தாங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் சுந்தரி நல்லா வசமாக சிக்கணும் அப்படிங்கிறது பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு பக்கத்து மென்டல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்டில் பார்த்தோம் அப்படின்னா அபி ரொம்ப பயந்து போயிருக்க நேரத்தில் ராகவ் வரும்போது ரொம்ப பாசமாக கட்டி பிடிச்சி கண் கலங்கிட்டாங்க. ஆனால் மென்டல் முரளி வழக்கம் போல் வந்து என்னெல்லாம் பேசக்கூடாதா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்ற ஆத்திரத்துக்கு ஓங்கி ரெண்டு விடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி மென்டல் முரளி பண்ணுறதெல்லாம் ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கத்து ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அபி சூப்பராக ஆர்ட் ஷூட் பண்ணாங்க. இப்போ ராகவ் கூட சேர்ந்து பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் வருது. மென்டல் லாவணியாக இருக்காங்கல்ல, ஏதாவது பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க. ஒருவேளை இந்த தடவை அபி பண்ண முடியாததுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையை கொடுத்து கடைசியில் லாவணியா ராகவ் கூட வந்து அந்த மாதிரி ஆர்ட் ஷூட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா எப்படி பார்த்தாலும் நாளைக்கு சனிக்கிழமை ஒரு ரெண்டு புறமா பேசி உங்கள்கிட்ட திட்டு வாங்கினா தான் எனக்கும் நிம்மதியாக தூக்கம் வரும். அப்படி பார்க்கும்போது அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அணுவை எப்படியாவது மென்டல் டார்ச்சர் பண்ணணுன்னா அதை மிளகா அரைச்சது, அதே நேரத்தில் அரிசி அரைச்ச அந்த மாவெல்லாம் மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் அபி எப்படி வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. செம சூப்பராக நம்ம அபி வர வர பெரிய டிடெக்டிவாக மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. பயங்கரமாக எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ராகவ் செம டென்ஷன் ஆகிட்டாரு. ஒரே போடா போட்டார், நீங்கள் அணுக்கு பண்ணது பெரிய துரோகம், மன்னிக்கவே முடியாதுன்னு. என்ன பண்ணுறது, சுந்தரியை பற்றி தெரிஞ்சது தானே, ஆனால் உனா காலில் விழுந்துருவாங்க. இப்போ காலில் போய் விழுந்து என்னை மன்னிச்சிரு ராகவ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு எதுக்காக இந்த டைமில் பார்த்தோம்னா அபியோட வீட்டில் இருக்க அப்பா அம்மா அவங்க, அதாவது அவங்க அத்தை எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியல. அது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குமா இல்லை வேறு எதுக்காக வந்திருக்காங்களா இவங்களை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. நமக்கு என்ன யோசனை வருது அப்படின்னா இப்போ ஆகாஷ் வந்து மலை, அதாவது கோயிலுக்கு போயிருந்தார்ல, அவர் போயிட்டு வந்து பார்த்தோம்னா அந்த ப்ரொமோவில் நார்மல் ட்ரெஸ்ஸில் இருக்கார். ஏற்கனவே அந்த க்ரீன் கலர்லாம் போட்டிருந்தார்ல, அந்த மாதிரி இல்லாமல் அந்த நார்மல் ட்ரெஸ்ஸில் இருக்கார். அதனால் அவருக்கு வந்து அவரை பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதாட்டிருக்கு. இது சம்மந்தமாக நம்ம நாளைக்கும் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.